காலமையிலிருந்து நாங்க காத்திருக்கிறோம் ஜனாதிபதிக்காக. நாங்க வந்து ஜனாதிபதிக்கு எதிரான ஆட்கள் இல்ல, நாங்க வரவேற்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு அவர் வரவேற்க. அதுக்காக நாங்க அவரை சந்திக்கிறதை ஏற்படுத்துறதுக்காக நிறைய முயற்சியை செஞ்சாங்க. எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கல. இன்றைக்கும் அதுல ரெண்டு போலீஸ் எங்களை அரேஞ்ச் பண்ணி செயலாளரோட தான் மீட் பண்ண கேட்டது. அப் அந்த இடத்துல நாங்க செயலாளர்கிட்ட சொன்னது நாங்க பிரசிடண்ட மீட் பண்ண போறோம்னு சொல்லி தான் பிரசிடண்ட ஒரு அஞ்சு நிமிஷம் மீட் பண்றது கேட்டு நாங்கள். ஆனா அதுக்காக காத்திருந்தாங்க. எங்களுக்கு பயங்கர ஒரு ஏமாற்றம் தான். இப்ப அர்ஜுனா அங்க உள்ள கதைச்சிட்டு வெளியில வந்து எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் ஒன்று தந்திருக்கிறார். அதுல பாக்க அதே பதில தான் எங்களுக்கு தொடர்ந்து இதுவரை நாட்களும் பிரசிடென்ட் ஆபீஸ்ல இருந்து அதே பதிலானதான் வந்து கொண்டிருக்கு. எங்களுக்கு வந்து ஏமாற்றக்கூடாது. எங்களுக்கு எப்ப தெரிவிங்கள், எத்தனை பேருக்கு தெரிவிங்கள் என்ற கேள்வி வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு பதில் கிடைக்கதே இல்லை. அரசாங்கத்தை வந்து நாங்க வரவேற்று கொண்டிருந்தாலும் அரசாங்கம் இவ்வளவு பேர் இப்ப சகோதர மொழியில வந்து அந்த ஒரு ஏரியாவில அவர் போற வழியில யாராச்சும் இருந்தாலும் சரியில்லை, ஏதாச்சும் ஒரு இன்சூரன்ஸ் நாங்களும் மீடியாவில பாக்குறோம். அவர் அவற்றை அமைச்சர்மார் ட்ரெயினில போறாங்க, பஸ்ல போறாங்க, எளிமையா திரியிறாங்க. சேம் அதே தான் எங்கட பிரசிடண்டும் செய்கிறார். எளிமையா விரும்புகிறார், மக்களை விரும்புகிற ஜனாதிபதினு சொன்னா இதுல இவ்வளவு தூரம் வெயிலுக்கு பசியோட காத்திருக்கிற எங்களை அவரை கண்டுகொள்ள வேண்டும். எங்கட ஒரு விரல் ஓட்டுக்காக மட்டும் மக்களை தேடி வர்ற ஒரு அரசாங்கம் வந்து அழகான அரசாங்கம் இல்ல. அந்த ஒரு ஓட்டுக்காக பாடுபடுற அரசாங்கம் வந்து ஒரு விரும்பத்தகாத அரசாங்கம். ஆகவே எங்களுக்கு வந்து நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க திருப்ப திருப்ப அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சு கொண்டேதான் இருக்க போறோம். அஹிம்சா வழியில தான் இது வரைக்கும் செஞ்ச நாங்க அஹிம்சா வழியில தான் கோரிக்கை வைக்க போறோம். இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்துல பிரசிடென்ட் நாங்கள் இதுல கவனஈர்ப்பு செயற்பாடு நடைபெறுதுன்னு தெரிஞ்சும் கூட பிரசிடண்டால எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி விரையில்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாருன்னு சொன்னா இதுல வெக்கப்படுறது நாங்கள் இல்ல, இந்த நாடு வெக்கப்படணும். ஒரு மக்க அடிப்படை மக்களின் தேவை இது. வரப்பு உயரத்தான் நீர் உயரணும். நாங்க வரப்புல உயர மாட்டாமல் இருக்கிறோம். சோ எங்களோட மக்களின் அடிப்படை தேவையை செய்யறதுக்கு நாங்கள் நிவாரணம் கேட்கல. எங்களுக்காக நான் ஒரு பென்ஷன் வசதியோ இல்லை எங்களுக்கான ஒரு லோன் வசதியோ கேட்கல. எங்களோட தகுதி கேட்ட ஒரு நியமனம் தான் கேட்கிறோம். அதை இன்றைக்கு நேற்று நாங்கள் பட்டப்படிப்பு முடிக்கல. அஞ்சு வருஷத்துக்கு மேலாக பட்டப்படிச்சு முடிச்சிட்டு இருக்கிறோம். என்ன அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அப்ப முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல டீச்சிங் எக்ஸாமுக்கு எடுக்கிறார். அங்க நாற்பத்தஞ்சு வயசு கிட்ட வரைக்கும் இருக்கிறாங்க. அவ்வளவு பேருக்கும் இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது? கடந்த அரசாங்கத்தால மூவாயிரம் வேகன்சி ஒதுக்கப்பட்டதுன்னு சொன்னா இந்த அரசாங்கமே அந்த வேகன்சியை இம்ப்ளிமெண்ட் பண்ண இல்லாம இருக்கு. அந்த வேகன்சியை கொடுக்கப்பட இல்லாம இருக்குது. முடியாதுன்னு சொன்னா சொல்லியிருந்தா கூட நாங்கள் எங்களுடைய சாதாரண வேலையை தினக்கூலி வேலையை செஞ்சுட்டு போயிருப்போம். இதுக்காக பாடுபட்டிருக்க மாட்டோம். உனக்கு தர முடியும் முடியாது. தர முடியும்னு சொன்னா எப்ப தெரிவிங்க? நாங்க தகுதி இருக்கிறதாலதான் கேட்கிறோம். எப்ப தர போறீங்க? வடக்குக்கு எத்தனை பேரை தர போறீங்க? அதைத்தான் கேட்கிறோம். வடக்குல அஞ்சு மாவட்டத்தை வச்சுக்கொண்டு நாடு ஃபுல்லா முப்பதாயிரம் வேகன்சியில வடக்குல எத்தனை பேருக்கு தர போறீங்க? டீச்சிங் காடல் லிஸ்ட் கூட கவர்னர் ஆபீஸ்ல நாங்க கேட்க வடக்குல வந்து டீச்சிங் காடல் லிஸ்ட் குறைவா தான் இருக்கு. இதுல இருக்க எல்லாருக்குமே தெரியும் எத்தனை பள்ளிக்கூடம், சில சில பள்ளிக்கூடம் மூடுற நிலைமையில இருக்கு, நூறை விட பிள்ளைகள் குறைவான நிலைமையில இருக்கு, ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, ஒரே ஆசிரியர் ரெண்டு பாடம் கற்பிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இங்க வந்து எக்கனாமிக்ஸ் படித்தவன் எக்ஸாம் சீட் பண்ணி போகலாத ஒரு சப்ஜெக்டுக்கு மேத்ஸ் படித்தவன் அக்கௌண்டன்சி எக்கனாமிக்ஸ் படிப்பிக்கிற ஒரு சுச்சுவேஷன் அவலமான நிலையும் இருக்கின்றது. சேம் இதே நிலை வடக்குல மட்டுமில்ல, கிழக்குல எங்களை அடிமைப்படுத்துற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் போகுது. கிழக்குற எங்கட நண்பர்கள் உண்ணாவிரதம் இருந்து இன்று வரைக்கும் பயன் இல்லையப்பா. அதுக்கே ஒரு தீர்வு கிடைக்காமல் இருக்கு. உண்ணாவிரதம் it's not simple things. உண்ணாவிரதம்ன்றது ஒரு சின்ன விஷயம் இல்ல. அது அஹிம்சை வழி ஒரு கவன ஈர்ப்பு, அஹிம்சை வழி போராட்டம். அதே அரசாங்கத்துக்கு விளங்குது இல்ல. அந்த அரசாங்கத்துக்கு விளங்குற வரைக்கும் நாங்கள் அஹிம்சை வழியில தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்து அரசாங்கம் பயப்பட தேவையில்லை. எங்களை கொண்டு தடை உத்தரவு சரி, எங்களை கொண்டு நீதிமன்றத்துல நிறுத்துற அளவுக்கு அரசாங்கம் வந்திருக்கு. ஆனால் நாங்க சாதாரண ஒரு தினக்கூலி வேலைக்காரர் தான், சாதாரண பட்டதாரிகள் தான். எங்கட கையில வெப்பன்ஸோ எதுவுமே இல்லை. நாங்க காலமா வந்து ரோட்டுக்கு அந்த பக்கம் நின்ற நாங்க இஞ்சால வர்றதுக்காக ஒன்பது காலுக்கு அப்புறம் இஞ்சால நடந்து வர்றதுக்கு கூட எங்களுக்கு.